சூர்யாவும் ஜோதிகாவும் காதலிச்சு திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்களுக்கு ஒரு மகளும் ஒரு மகனும் இருக்காங்க. திருமணமாகி இத்தனை வருடங்கள்ல தங்களது வாழ்க்கையை சுமூகமாக நடத்தி கொண்டிருக்கும் ஜோவும் சூர்யாவும் Kollywood டின் ஃபேவரட் ஜோடிகள் அப்படின்னு சொல்லலாம். PoovellamKettuppar திரைப்படத்தில் சூர்யாவும் ஜோதிகாவும் ஒன்றாக நடித்தாங்க. அந்த படத்துல இருந்தே ரெண்டு பேருக்கும் நல்ல பழக்கம் ஏற்பட்டது. அந்த பழக்கம்தான் நாளடைவில் அவர்களுக்கு காதலாக மாறுனுச்சு. இருவரும் காதலிக்க ஆரம்பித்த பிறகு பேரழகன், SillunuOruKaadhal, காக்கா காக்கன்னு பல படங்களில் ஒன்றா நடிச்சிருப்பாங்க. என் காதலும் வீட்டிற்கு தெரிய வந்தது. ஜோதிகாவின் வீட்டில் சீக்கிரமாகவே திருமணத்திற்கு ஓகே சொல்லிட்டாங்க. ஆனால் சூர்யாவின் தந்தையான சிவகுமார் முதலில் இந்த திருமணத்திற்கு ஒத்துக்கல. கிட்டத்தட்ட அவர் ஓகே சொல்றதுக்கு 5 வருஷத்துக்கு மேல ஆகிடுச்சு. ஆனால் திருமணம் செய்து கொள்வதில் இரண்டு பேரும் ஸ்ட்ரிக்டாக இருந்ததால் சிவகுமாரும் ஓகே. ஜோவை பொறுத்தவரை சூர்யாவை காதலிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் அவங்களோட கெரியரில் அவங்க செம்ம பிஸியாக இருந்தாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. தொடர்ந்து தமிழில் நடிப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழலில் ஜோவின் கவனம் முழுவதும் பாலிவுட்ல இருக்கிறது. தனது கணவரையும் அந்த திரைத்துறையில கவனம் செலுத்த வச்சிருக்காங்க. இதன் காரணமாக தான் தனது தாய்க்காகவும் கணவரோடும் சென்று மும்பையில் செட்டில் ஆயிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, அவர்களது மகள் தியா ஆவணப்படம் மூலம் இயக்குனராக அறிமுகமாகிறார். ஆஸ்கர் போட்டியில் அந்த படத்தை திரையிடவும் நடவடிக்கைகள் எடுத்து வருகிறார்களாம். திருமணம் செய்து கொண்ட அவர்கள் இப்போ வரைக்கும் Kollywood ஃபேவரட் ஜோடியாக வலம் வந்துட்டு இருக்காங்க. முதல்ல குடும்ப வாழ்க்கையை மட்டும் பார்த்து கொண்டிருந்த ஜோதிகா சூர்யா மற்றும் அவர்கள் குடும்பத்தோட சப்போர்ட்டோட மீண்டும் நடிக்க வந்தாங்க. அப்படி அவர் தனது இரண்டாவது இன்னிங்ஸில் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கதைகளாக தேர்ந்தெடுத்து நிறைய படம் நடித்தாங்க. இந்த நிலையில வாரணமாயிரம் திரைப்படத்தில் சூர்யாவுடன் பணியாற்றிய மெமரிஸை சமீரா ரெட்டி ஷேர் செஞ்சுருக்காங்க. வாரணமாயிரம் ஷூட்டிங்கிற்காக சான் பிரான்சிஸ்கோவில் இருந்தோம். அப்போது ஜோ கர்ப்பமாக இருந்தாங்க. தான் தந்தையாக போகிறத நினச்சி ரொம்பவே சந்தோஷமாக இருந்தார் சூர்யா. மேலும் அந்த சமீபத்தில் பிறக்க போகும் குழந்தைக்காக அவ்வளோ ட்ரெஸ்களை சூர்யா எடுத்தார். அது பார்ப்பதற்கே அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மெமரிஸ் தான் என்னோட வாழ்க்கையிலேயே ரொம்ப சிறந்தது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.